Fa Audio வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கான பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு நம்ம ஆம்ப்ளிஃபையர் செய்கிறோம் அப்படின்னா எந்த மாதிரி நம்ம பவர் ஆம்ப் நம்ம சூஸ் பண்ணணும், எந்த சைஸுக்கு எப்படி நம்ம டிசைன் பண்ணுறதை நம்ம இதில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்தோம்னா ஒரு பிகினர்ஸுக்காகவும் கஸ்டமர்ஸுக்கும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நான் நினைக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். அதே மாதிரி பெல் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தோம்னா ஒரு 5 வகையான பவர் ஆம்ப் நான் வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த 5 வகையான பவர் ஆம்பும் நம்ம எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு சைஸ் ஹாலுக்கு நம்ம யூஸ் பண்ணலான்றதை நம்ம இதில் நான் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 10க்கு 10 இல்லை வந்து பார்த்தோம்னா வந்து ஒரு 15க்கு 10 இந்த மாதிரி சின்ன ஹால் சைஸாக இருக்க இடத்துக்கு பார்த்தோம்னா நீங்கள் ஒரு 20/30, 20/50 or 7265 TDS 7265 நீங்கள் அந்த பவர் ஆம்பை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஹாலுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். என்னோடய சஜஷன் நான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் பவராக ரொம்ப யூஸ் பண்ண பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த இடத்துல டீட்டெயிலிங் ரொம்ப மிஸ் ஆகும். லோ வால்யூமில் ஒரு சில டீட்டெயிலாம் கண்டிப்பாக மிஸ் ஆகும். ஏன்னா இது வந்து பார்த்தோம்னா எல்லாமே ஹை பவர் ஆம்ப்ளிஃபையர் தான் எல்லாமே. சரிங்களா? இதில் இருக்குது பார்த்தோம்னா எஸ்டிகே இருக்குது, எஸ்டிகே ஒரிஜினல் 4171 இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எஸ்டிகே மாடியூல் இருக்குது. நிறைய பேருக்கு இன்னும் வந்து பார்த்தோம்னா எஸ்டிகே மாடியூலுக்கும் வித்தியாசம் நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமவே இருக்குது. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா எஸ்டிகேல வர கிளாரிட்டியும் நம்ம யூஸ் பண்ணுற எஸ்டிகே மாடியூல்லையும் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா இந்த எஸ்டிகே அப்படின்றது பார்த்தோம்னா ரொம்பவும் ஒரு ஸ்மூத்தான ஆடியோ உங்களுக்கு இதில் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு 2010 ஒரு 2009 ரேஞ்சிலேருந்து பார்த்தோம்னா பிராண்டட் ஆம்ப்ளிஃபையர் இருக்குது பார்த்தீங்களா? சோனி, பயனியர், டெனானு, அப்புறம் யமஹா, அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி எஸ்டிகே தான் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் அந்த எஸ்டிகேன்றது ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போது இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி டிரான்சிஸ்டர் தான் வந்து ரொம்பவும் வந்து பாப்புலராக இருக்குது. ஏன் அப்படின்னா எஸ்டிகே ஒரிஜினல் வந்து பார்த்தோம்னா நிறுத்திட்டாங்க. அதுலேருந்து பார்த்தோம்னா ஆன் சீரியஸ் வருது, கொரியன் வருது, சைனா வருது. இதில் நிறைய டிஃப்ரென்சியேஷன் இருக்குது. சரிங்களா? இதுலேயே வந்து பார்த்தோம்னா சானியோவும் இருக்குது. சானியோ போட்டிங்கன்னா ஓரளவு நல்லாயிருக்கும். ஆன் சீரியஸும் ஒரு சில பேட்ச் நல்லாயிருக்கும். நான் ஒரு பேட்ச் வாங்கினேன், எனக்கு டோட்டலாகவே பார்த்தோம்னா ஐசி அது கம்ப்ளைண்ட்டு, இத்தனைக்கும் அது ஆன் சீரியஸ் தான். இந்த மாதிரி உங்களுக்கு நம்பர் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி சீரிஸ் நல்லாயிருக்கும். இது ஆக்சுவலாக ஒரிஜினல் 4171 தான். இதோட காஸ்ட்டுக்கு நீங்கள் ஒரு 5 சேனல் பவர் ஆம்பே வாங்கிடலாம். ஷானில் வாங்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா சக்தி யூடியில் வாங்கிடலாம். ஏன்னா இதோட காஸ்ட் வந்து அவ்வளோ அதிகம். எஸ்டிகேல கேட்டவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா வேறு எந்த ஆம்ப்லையும் அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதோடைய கிளாரிட்டியும் சரி, அதில் வர அந்த ட்ரிபிளும் சரி வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எஸ்டிகே மாடியூலில் அது எடுக்கிறது ரொம்பவும் கஷ்டம்தான், சரிங்களா? இதில் ஒரு ஃபீல் நமக்கு ஈஸியாக கிடைக்குதுன்னா இந்த மாதிரி ஒரு பவர் ஆம்பில் கிடைக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். அதுதான் நான் சொல்ல வரேன். இதில் வந்து பார்த்தோம்னா 4392 இருக்குது. இந்த 4392 மேக்ஸிமம் வந்து எங்கே யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா லாரி செட் இருக்குது பார்த்தீங்களா, 24 வோல்ட்டில் ஆப்ரேட் ஆகக்கூடிய இது இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இன்வெர்டர் இல்லாத மாடலுக்கு லாங் லைஃப் வரணும், அதெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு வேலையும் சீக்கிரம் முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த 4392 யூஸ் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் ஆன் சீரிஸும் வாங்கி போடலாம், இந்த மாதிரி நம்பர் இருக்கிற சைனாவும் வாங்கி போடலாம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு என்ன அப்படின்னா லாரியை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 இன்ச்சு 2 ஸ்பீக்கர், நல்ல ஸ்பீக்கர் போட்டிங்கன்னா அதுவே போதுமானது. ஒரு ப்ராப்பரான பிடியை மேட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஸும் ட்ரிபிளும் அவ்வளோ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து IRF போடலாம், மாஸ்ஃபெட் போடலாம், சரிங்களா, டிரான்சிஸ்டர் டைப் போடலாம். அதில் அதை காட்டிலும் நீங்கள் இப்படி ரொம்ப சிம்பிளாக லோ பட்ஜெட்டில் கேட்குறீங்க, ஒரு 1700 ரூபா 1800 ரூபா அந்த மாதிரி இருந்து கேட்கும்போது நீங்கள் 24 வோல்ட்டுக்கு தாராளமாக அதை யூஸ் பண்ணலாம். நிறைய பஸ் செட்டில் வந்து பார்த்தோம்னா 4392 தான் சரௌண்டுக்காக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா சரௌண்டுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்து பார்த்தோம்னா சின்னதாக தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. சின்னதாக அப்படின்னா 4 இன்ச்சாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. கிட்டார் பாக்ஸ்னு சொல்லுவாங்க. அதில் 4 இன்ச் தான் இருக்கும். நீங்கள் இதில் எத்தனை 4 இன்ச்னால் நீங்கள் இதில் லோட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 6 வரைக்கும் லோட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இது வந்து டிசி வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஆம்பு தான். இந்த கெப்பாசிட்டருக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா வோல்ட் வரும். இதுலேருந்து வரும்போது பார்த்தோம்னா நமக்கு அது டிசியை பிளாக் பண்ணிவிட்டு ஏசியை மட்டும் ஒர்க் ஆகும். அவ்வளோ சீக்கிரம் அந்த ஐசியும் போகாது. நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லாவே இருக்கும். இது உங்களுக்கு தெரிஞ்ச பவர் ஆம்பு தான், சரிங்களா? இது வந்து எஸ்டிகே மாடியூல்னு சொல்லுவாங்க, இது எஸ்டிகேன்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்டிகேக்குள்ளே வந்து பார்த்தோம்னா 4 டிரான்சிஸ்டர் இருக்கும். சேம் அதே தான் இங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க 4 டிரான்சிஸ்டர். பட் இவ்வளோ மெட்டீரியல்லாம் உள்ள இருக்குமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் ஒரிஜினல் ஐஸை நீங்கள் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஜம்பர் லிங்காக தான் இருக்கும். அதில் தான் அது டிரான்சிஸ்டர் ஒர்க் ஆகும். நான் உங்களுக்கு ஒரு ஐசி நான் பிரித்து காட்டுறேன் இருங்க. ஆக்சுவலாக பார்த்தோம்னா இதுவும் வந்து பார்த்தோம்னா எஸ்டிகேவுடைய 4141 ஐசி தான். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
4141ஓட ஐசி தான். இது மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய ஐசி தான். இதில் வந்து பார்த்தோம்னா இவ்வளோ டிரான்சிஸ்டர்ஸ் இருக்குது. பட் ஆனால் நீங்கள் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிரான்சிஸ்டர் இருக்காது. இங்கே ஜம்பர் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஐசிலையும் அந்த ஜம்பர் லிங்க்ன்றது இருக்கும். இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி தான் இதை அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? எஸ்டிகே மாடியூல்ன்றது பார்த்தோம்னா இதுக்குள்ளே இருக்கிற காம்பனன்ட்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணி ஹை கெயினுக்காக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு 4141 நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு 25 + 25 50 தான் உங்களுக்கு வரும் வாட்டேஜ். ஆனால் இதில் பார்க்கும்போது உங்களுக்கு 100 + 100, 150 + 150, நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த டிரைவர் ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டிரைவர் ஸ்டேஜை பொறுத்து நம்ம அதோடைய வாட்டேஜை நம்ம கால்குலேட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பவர் ஆம்ப் நீங்கள் போடும்போது சப்வூஃபருக்கு நல்லாவே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இதை விட ஹை கெயின் எது அப்படின்னா இந்த மாதிரி 6 டிரான்சிஸ்டர் தான் நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக அது வந்து இது ஒரு லோ வோல்டேஜில் ஒர்க் ஆகக்கூடியது. லோ வோல்டேஜ் அப்படின்னா 24 வோல்ட்லேருந்து ஒரு 40 வோல்ட் டிசி வரைக்கும் ஒர்க் ஆகும். 24 அப்படின்னா நீங்கள் ஒரு 20 0 20 30 30 0 30 டிரான்ஸ்ஃபார்மர் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கெயினாக இருக்கும். இதில் மேக்ஸிமம் என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா ஒரிஜினல் 2 ஏசி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதுவும் சப்வூஃபருக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரிட்ஜபிள் மோனோ. இது வந்து பார்த்தோம்னா பிரிட்ஜபிள் மோனோ KMS உடைய ஒன் ஆஃப் the product தான் இது. இதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், சரிங்களா? இதில் வந்து பார்த்தோம்னா இது ஒரு பிரிட்ஜ் டைப்பு. இது நீங்கள் சோனி, பயனியர், சாம்பியன் சீரியஸு இந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற சப்வூஃபர்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இதோடைய அவுட்புட் வந்து ரொம்பவும் சூப்பராகவே இருக்கும். இது நான் வந்து ஒரு 2.1 ஆம்புக்கு கஸ்டமைஸ் பண்ணி நான் இதை வாங்கியிருக்கேன். 24 வோல்ட்டில் ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி 24 வோல்ட்டில் அதோடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி நான் அவர்கிட்ட கஸ்டமைஸ் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். நீங்கள் ஒரு ஆம்பு செய்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த டெக்னீஷியன்ட்ட சொல்லுங்கள், சார் எனக்கு இந்த மாதிரி வேணும், நான் இந்த ஃபீல்டில் நான் பாட்டு கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அவருக்கு உங்கள் மனசில் என்ன இருக்குதோ அதை நீங்கள் அந்த டெக்னீஷியனுக்கு நீங்கள் புரிய வச்சா மட்டும்தான் அவர் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அவர் ரெடி பண்ணி கொடுப்பா. அப்படி இந்த விஷயத்த நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் மனசில் ஒரு விஷயத்த வந்து கற்பனை பண்ணிவிட்டு அவர்கிட்ட மேம்போக்காக நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டெக்னீஷியனுக்கு தெரியவே தெரியாது. நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா ஒரு டெக்னீஷியன்ட்ட செஞ்சுட்டு இன்னொரு டெக்னீஷியன்ட்ட வந்து போகிறீங்க, நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களை கொஷின் பண்ண கிடையாது. இந்த இடத்த நான் ஒரு சின்ன ஒரு கருத்தை நான் வந்து ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். நீங்கள் எப்படி வேணால் எதிர்பார்த்துருந்துருக்கலாம். நீங்கள் அந்த டெக்னீஷியனுக்கு சொன்னது அந்தளவு அவருக்கு மேபி புரிஞ்சிருந்துருக்கலாம். நீங்கள் வேறு இடத்துல கொடுத்து பண்ணும்போது பார்த்தோம்னா அந்த டெக்னீஷியனுக்கு தான் வந்து பார்த்தோம்னா ஒரு அவ பேர் வந்து பார்த்தோம்னா கிரியேட் ஆகும், என்னடா இந்த மாதிரி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் செஞ்ச டெக்னீஷியன்ட்டே சார் எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த மாதிரி வேணும் அழுத்தம் திருத்தமாக நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவங்க செஞ்சு தருவாங்க. செஞ்சு தர மாட்டேன்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு அப்படி போகும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு தான் அந்த இடத்துல மணி வந்து லாஸ் ஆகுது. ஓகேங்களா? நீங்கள் ஒருத்தர்கிட்ட ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அவர்கிட்டயே ட்ராவல் பண்ணுங்கள். அதுதான் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கும் நல்லது, அவருக்கும் நல்லது. ஏன் அப்படின்னா நீங்கள் புதுசு புதுசாக கேட்கும்போது தான் அவரால் புதுசு புதுசாக யோசித்து அதில் அவங்க டைம் ஒதுக்கி அவங்க பண்ண முடியும். ஒருத்தர்கிட்ட செஞ்சுட்டு நம்ம இன்னொருத்தர்கிட்ட போகிறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல்ஸ் வந்து நல்லா குவாலிட்டியாக யூஸ் பண்ணுங்கள். ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும், டிரான்ஸ்ஃபார்மர்ஸாக இருக்கட்டும். இதுக்கு முன்னாடி நான் வந்து கிங்ஸ் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். மேக்ஸிமம் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எனக்கு ஒரு பிரதர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண அப்படி. அவர் யார் அப்படின்னா அவரும் ஒரு யூடியூபர் தான், மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், செல்ஃபி ஆடியோன்னு சொல்லிட்டு. அவர் தான் எனக்கு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ரெக்கமெண்ட் பண்ண அப்படி. அவர் ரெக்கமெண்ட் பண்ண அப்புறம் வந்து இதோட குவாலிட்டி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் எந்த அளவு இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து ஒரு குவாலிட்டியாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு காஸ்ட்டு ஜாஸ்தியாக தான் ஆக செய்யும். நீங்கள் மற்ற பிராண்ட்ஸை கம்பேர் பண்ணிலும் இதோடைய பேஸ் டெப்த்தும் சரி, வாய்ஸோட அவுட்புட்டும் சரி, ரொம்பவும் பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் சொல்லலாம் என்னடா வோல்டேஜ் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். பட் அந்த வோல்டேஜ்லேயும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோவில் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா வாட்ஸை பற்றி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறீங்க எவ்வளோ வாட்ஸ் வருமா அவ்வளோ வாட்ஸ் வருமான்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரு 6000 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஆம்ப்ளிஃபையர் பண்ணிவிட்டு அதில் ஒரு 500 வாட்ஸ் வருமா 700 வாட்ஸ் வருமா நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதில் வரவே வராது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஒரு 500 வாட்ஸு இல்லைனா ஒரு 700 வாட்ஸ் நீங்கள் அந்த ஆம்ப்ளிஃபையர்லேருந்து நீங்கள் எடுக்க அவுட்புட் நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா அது யூஸ் பண்ணக்கூடிய இடம் வந்து பார்த்தோன்னா ஏரியா லார்ஜாக தான் இருக்கும். பப்ளிக் அட்ரஸ் ஆம்ப்ளிஃபையர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவாக தான் இருக்கும். சரிங்களா? நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வீட்டுக்கு தகுந்த மாதிரி நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவு நம்ம ஆம்ப்ளிஃபையர் செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கும் அது நல்லாயிருக்கும். இல்லை ஹெவியாக ரொம்ப ஹெவியாக செய்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம். என்னுடைய சஜஷன் நான் இங்கே சொல்ல வர்றது அதுதான். யூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல் நல்லதாக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஆம்ப்ளிஃபையரை ஒன்ஸ் தான் செய்ய போகிறீங்க, அதை கொஞ்சம் நல்லா நிதானமாக யோசித்து டெக்னீஷியன்ட்ட 1க்கு 100 டைம் கூட நீங்கள் கேளுங்க. சரிங்களா? இப்படி பண்ணால் எப்படி இருக்கும் எல்லாமே கேளுங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, பண்ணாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஆம்பை யோசிச்சும் இப்படிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா டெக்னீஷியனுக்கு ரொம்பவும் ஈஸியாக இருக்கும் வேலைகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பவர் ஆம்ப் எல்லாமே வந்து பார்த்தோம்னா நான் உங்களுக்கு எது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நமக்கு பஸ் ஆர்டர்ஸ் கொஞ்சம் இருந்தனால வீடியோ நம்மளால் போட முடியல.
அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.